வணக்கம், இது உங்க Tamil Trends. கரூர் துயர சம்பவம் எங்கிருந்து தொடங்கியது? விஜய் பாட்டு பாட ஆரம்பித்த மறு நிமிடமே பிரச்சனையா? கரூர் சம்பவம் திட்டமிட்ட சதி, நேரில் பார்த்தவர்களின் அதிர்ச்சி தகவல். கரூர் பொதுக்கூட்டத்தில் நிகழ்ந்த துயர சம்பவம் குறித்து காவல்துறையின் விளக்கங்கள், நேரடி சாட்சிகளின் வாக்குமூலங்கள் மற்றும் அரசியல் விமர்சகர்களின் கேள்விகள் என பல தகவல்கள் முரண்பட்டு நிற்கின்றன. இந்த நிகழ்வு ஒரு விபத்தா அல்லது திட்டமிட்ட சதியா என்ற கேள்விகளை கூட சமூக வலைதளங்களில் சிலர் எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழின் அறிக்கையில் கண்ணால் பார்த்த சாட்சிகள் சிலர் கூறும் தகவல் பெரும் அதிர்ச்சியை அளிக்கின்றது. இந்த நாளிதழுக்கு பேட்டியளித்த கரூரை சேர்ந்த ஆர் கே நிர்மல் என்ற ஐடி பணியாளர் கூறிய பொழுது, விஜய் ஸ்பாட்டுக்கு வரும் வரை கூட்டம் அமைதியாக நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது திடீரென ஜெனரேட்டர் மூலம் இயங்கிய மின் விளக்குகள் அணைந்தன. அப்பொழுது ஒரு பெண் தன் குழந்தையை காணாமல் தேடியதால் மக்கள் மத்தியில் பீதி ஏற்பட்டது. அதன் பின்னர் தள்முள்ளு ஏற்பட்டது என்று கூறினர். அதே இதழுக்கு பேட்டியளித்த ரமேஷ் என்பவர் விஜய் செந்தில் பாலாஜியை விமர்சித்து ஒரு பாடல் பாடியவுடன் மக்கள் உற்சாகமடைந்ததாகவும் அப்பொழுது திடீரென லத்தி சார்ஜ் தொடங்கியதாகவும் கூறியுள்ளனர். ரசிகர்கள் என்ற போர்வையில் சில சமூக விரோதிகள் உள்ளே நுழைந்து செருப்பு வீசிய சம்பவமும் நடந்ததாக சிலரால் கூறப்படுகிறது. நேரில் கண்ட இந்த பேட்டியை அடுத்து இந்த விபத்து ஒரு திட்டமிட்ட சதியாக இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் பலருக்கு எழுந்துள்ளது. இருப்பினும் முழுமையான விசாரணைக்கு பின்னரே இந்த தகவல் உண்மையா அல்லது கற்பனையா என்பது தெரியவரும். மேலும் நெரிசல் சம்பவத்தின் பொழுது ஈரோடு கரூர் நெடுஞ்சாலையில் தப்பிச் செல்ல முடியாதபடி சாலை முழுவதும் கயிறுகளும் பேனர்களும் கட்டப்பட்டிருந்ததாக ஒருவர் கூறுகிறார். ஆனால் நான்கு மணிக்கு அங்கு சென்றபொழுது இந்த தடைகள் இல்லை என்றும் அதற்கு பிறகு அவை வைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் சிலர் கூறுகின்றனர். இந்த விபத்திற்கு பிறகு அரசு எடுத்த உடனடி நடவடிக்கைகளும் இதற்கு முன்னர் நடந்த மற்ற விபத்துகளும் ஒப்பிடும் பொழுது பல கேள்விகளை எழுப்புகின்றன. அமைச்சர்கள், முதலமைச்சர் உட்பட அனைவரும் உடனடியாக வந்து துக்கம் விசாரித்தது, உடனடியாக இழப்பீடு அறிவித்தது, விசாரணை ஆணையம் அமைத்தது என அரசு மின்னல் வேகத்தில் விரைவாக செயல்பட்டது. ஆனால் இதற்கு முன் நடந்த ஏர் ஷோ விபத்து, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணம் போன்ற நிகழ்வுகளின் பொழுது இந்த அளவிற்கு அரசு உடனடியாகவும் உணர்வு பூர்வமாகவும் செயல்படவில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது. ஒருவேளை அந்த நிகழ்வுகளின் மூலம் பாடம் கற்று அரசு இந்த விஷயத்தில் விரைவாக செயல்பட்டிருக்கலாம் என்ற கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. மேலும் விபத்து நடந்தவுடன் விஜய் உடனடியாக ஏன் மக்களை விட்டு புறப்பட்டார் என்ற கேள்வி பலரால் எழுப்பப்படுகிறது. ஆனால் விஜயை திருச்சியில் கூட தங்க வேண்டாம், உடனே சென்னைக்கு செல்லுங்கள் என காவல்துறைதான் வலியுறுத்தியதாகவும் ஒரு தகவல் உண்டு. இந்த இரண்டு தகவல்களும் ஊர்ஜிதம் செய்ய வேண்டிய தகவல்கள் ஆகும். இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகளும் அரசியல் சூழ்ச்சியா அல்லது மக்களின் அறியாமையா அல்லது துரதிருஷ்டவசமாக எதிர்பாராமல் நடந்த விபத்தா என்பது ஒரு நபர் கமிஷன் விசாரணைக்கு பின்னரே முழுமையாக தெரியவரும். தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரம் பகுதி ஒரு அரசியல் உற்சாகத்தின் மையமாக மாறியது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் தனது சுற்றுப்பயண பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இங்கு பேச்சு நிகழ்த்தினார். ஆனால் அந்த உற்சாகம் விரைவில் ஒரு பரிதாபமான துயரமாக மாறியது. அதிகரித்த கூட்ட நெரிசலில் சிக்கி ஒன்பது குழந்தைகள், பதினேழு பெண்கள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். பலர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிகிச்சை பெற்று வருபவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். எனவே பலி எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்துள்ளது. போலீஸ் அனுமதி மனுவில் பத்தாயிரம் பேர் மட்டுமே பங்கேற்பாளர்கள் என்று குறிப்பிட்டிருந்த போதிலும் உண்மையில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கூட்டத்தில் திரண்டனர். விஜய் ஆறு மணி நேரம் தாமதமாக வந்ததால் வெயில் வாட்டும் பகலில் காத்திருந்த மக்கள் சோர்வடைந்தனர். குழந்தைகள் மற்றும் பெண்கள் அதிகம் இருந்ததால் ஒன்பது வயது சிறுமி ஒருவர் காணாமல் போனதாக வந்த தகவல் கூட்டத்தை இன்னும் குழப்பமானதாக்கியது. கரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு அரசியல் பற்றிய தலைவர்கள் படையெடுத்துள்ளனர். இரவோடு இரவாக முதலமைச்சர் ஸ்டாலின் கரூருக்கு சென்று உயிரிழந்தவர்கள் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதுடன் அவர்களது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். காயமடைந்து சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். தமிழக அரசு சார்பில் பத்து லட்சமும் விஜய் தரப்பில் இருபது லட்சமும் மத்திய அரசு தரப்பில் இரண்டு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தினர் முறையாக வழிமுறைகளை பின்பற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் பொழுது நாற்பது பேர் உயிரிழந்தது எதிர்ச்சியாக நடந்தது அல்ல என்றும் திட்டமிட்ட சதி எனவும் தமிழக வெற்றி கழகம் குற்றம் சாட்டியுள்ளது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக வெற்றி கழகம் முறையிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரம் பகுதி ஒரு அரசியல் உற்சாகத்தின் மையமாக மாறியிருந்தது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் தனது சுற்றுப்பயண பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இங்கு பேச்சு நிகழ்த்தினார். ஆனால் அந்த உற்சாகம் விரைவில் ஒரு பரிதாபமான துயரமாக மாறியது. அதிகரித்த கூட்ட நெரிசலில் சிக்கி ஒன்பது குழந்தைகள், பதினேழு பெண்கள் உட்பட நாற்பது பேர் உயிரிழந்தனர். பலர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.